நகைச்சுவை நடிகர் கவுண்டமணிக்கு இந்த கவுண்டமணி என்ற பெயர் எப்படி வந்தது தெரியுமா நண்பர்களே? பாக்கியராஜ் சொன்ன அந்த சுவாரஸ்ய சம்பவம். நாகேஷின் சர்வர் சுதந்திரம் மற்றும் சில படங்களில் சைடு ரோலில் ஒரு சில காட்சிகளில் ஆரம்பத்தில் நடித்தார் கவுண்டமணி. முதன் முதலில் பாரதி ராஜாவின் இயக்கத்தில் 16 வயதினிலே படத்தில் ரஜினிக்கு கைப்பிடித்து விடும் அல்லக்கையாக நடித்திருப்பார் கவுண்டமணி. அந்த படத்தில் அவர் சொல்லும் பத்த வச்சிட்டியே பரட்ட என்ற வசனம் பட்டி தொட்டியெல்லாம் அவரை அனைவரின் மத்தியிலும் அடையாளம் காட்டியது. அப்போதே கவுண்டருக்கு பெயர் போன நடிகர் என்றால் அது கவுண்டமணி தான். ஹீரோவுக்காக படம் ஓடிய காலம் போய் கவுண்டமணிக்காக பல படங்கள் ஓடியுள்ளதாம். தனக்காக ரசிகர்களை அள்ளி குவித்தவர் கவுண்டமணி. செந்திலுடன் கவுண்டமணியின் கூட்டணியை மக்கள் கொண்டாடினார்கள். இருவரின் காம்போ உச்சத்திற்கு சென்றது. கமல், ரஜினி, சத்யராஜ், சரத்குமார், பிரபு, கார்த்திக், விஜயகாந்த் என முன்னணி நடிகர் பலரின் படத்தில் கவுண்டமணி இருப்பார். கவுண்டர் காமெடிகள், காமெடியிலேயே அநீதிக்கு எதிராக கேள்விகளை எழுப்பும் தோரணை, உடல் மொழி என அனைத்திலும் வெளுத்து கட்டி சிறந்து விளங்கியவர் கவுண்டமணி. கவுண்டமணி கால்ஷீட்டுக்காக காத்திருந்த நடிகர்களும் உண்டு. ஹீரோக்களை விட அப்போது அதிக சம்பளம் வாங்கிய நகைச்சுவை நடிகர் கவுண்டமணியாம். நம்மில் பலரும் கவுண்டமணி தான் இவரின் இயற்பெயர் என்று நினைத்திருப்போம். ஆனால் அவரின் இயற்பெயர் சுப்பிரமணி. கவுண்டமணி பெயர் எப்படி வந்தது தெரியுமா? ஒரு முறை பாக்யராஜ் கவுண்டமணி முதல் படத்தின் போது அவர் பேசும் தோரணையை வைத்து அவர் பெயர் போட வேண்டிய இடத்தில் கவுண்டமணி என்று எழுதி கொடுத்தாராம். அதை பார்த்த ஒருவர் பாக்யராஜிடம், என்னையா இப்படி எழுதி கொடுத்துட்ட என்று கேட்டார். அதற்கு பாக்யராஜ், ஆமா, எல்லோரும் அப்படித்தானே கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க என்று கூறியுள்ளார். உடனே அந்த நபர், யோ, அது கவுண்டமணி இல்லையா, கவுண்டர் மணி அந்த ஆளு பேரு என்று கூறியுள்ளார். நாடகங்களில் டக்கு டக்குன்னு கவுண்டர்களை எடுத்து விடுவானாம். நாடக முடிவுல மக்களை சிரிக்க வைக்க திடீர்னு ஒரு கவுண்டரை எடுத்து விட்டு எல்லாரையும் சிரிக்க வைப்பான். எப்போ கவுண்டர் விடுவானே தெரியாது. அதனால எல்லோரும் கவுண்டர் மணின்னு கூப்பிடுவோம்னு சொன்னார். அதை கேட்ட பாக்யராஜ் அவர்கள், நீங்க சொல்லும் போது கவுண்டர் மணி என் காதில் கவுண்டமணி என்று விழுந்ததால் நான் கவுண்டமணின்னு எழுதி கொடுத்து விட்டேன் என்று கூறியிருக்கிறார். இதுதாங்க கவுண்டர் மணியா இருந்த நம்மளுடைய கவுண்டர் மணி இப்போ கவுண்ட மணியா ஆனது. சுவாரஸ்யமான கதை இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.